அனைவருக்கும் வணக்கம். அம்மா ஜெயலலிதா எங்கே போனாலும் கூடவே நான்கு பணிப்பெண்கள் செல்வார்கள். ஐந்து வருடங்களுக்கு முன் மிக துல்லியமாக தேர்வு செய்யப்பட்டு அம்மாவிடம் அந்தரங்க பணிப்பெண்களாக போயஸ் தோட்டத்திற்கு வந்தார்கள். முழுக்க முழுக்க அம்மாவை பார்த்து கொள்வதுதான் இவர்களின் வேலை. இவர்கள் அம்மாவின் கட்டுப்பாட்டில் மட்டுமே இருப்பார்கள். சசிகலாவின் எந்த உத்தரவுக்கும் அவர்கள் கட்டுப்படவோ பேச்சு கேட்பதோ கூடாது என்பதுதான் சட்டம். இவர்கள் தமிழக உளவு பிரிவின் தீவிர கண்காணிப்பிலேயே இருந்தார்கள். அம்மாவின் பயணங்களின் போது அவர்களுக்கு தேவையான உணவு, தண்ணீரின் அளவு போன்ற அனைத்தும் பரிசோதனைக்கு பின் இந்த பணிப்பெண்களிடமே வழங்கப்படும். இவர்கள் உணவு கூட வெளியில் சாப்பிடுவதற்கு அனுமதி இல்லை. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அம்மாவுக்கும் சசிகலாவுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகையில் இந்த நால்வரில் ஒருவரான கலைவாணி என்கிற பெண்தான் அம்மாவுக்காக போராடியவர் என்கிறார்கள். இப்போது அந்த பெண்கள் மாயமாகிவிட்டார்கள். எங்கே போனார்கள் அவர்கள்? உயிரோடு இருக்கிறார்களா அல்லது பெரிய அளவில் பணம் செட்டில் பண்ணி அனுப்பிவிட்டார்களா என்பதுதான் அம்மாவின் தீவிர பக்தர்களின் கொந்தளிப்பு மிகுந்த கேள்விகள். எழுபத்தைந்து நாட்கள் அம்மாவுக்கு என்ன நடந்தது என்றே வெளிப்படையாக அறிவிக்காதவர்கள் இதற்கு மட்டும் பதில் சொல்லிவிடுவார்களா என்ன? தெய்வம் நின்று கொள்ளும் என்பதை இவர்களுக்கு காலம் உணர்த்தும். நன்றி.